தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்குவித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரகதியில் கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்திற்கும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் தொழிற்ஸ்தானம் வேலைஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று வக்ரநிலைக்கு திரும்பி பின்னோக்கி பயணித்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து மூன்றில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமான ஒன்பதாமிடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிட்டு பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லபல முன்னேற்றங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் வலிமை வாய்ந்த ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று வெற்றிக்கே உரித்தான மூன்றாமிடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இதுவரையில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் நிச்சயமாகவே தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வயது நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்க்கின்ற கற்பனை செய்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான நல்ல சிறப்பு வாய்ந்த பலன்களை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களை இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருகிறது. புத்திக்கும் அறிவுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஒளி பொருந்திய புதன் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை தன்னுடைய பார்வையில் நட்புகிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக புதன் இருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான கிரகமாக புதன் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் நீச்சம் பெற்று இருந்த நிலையை விட தற்போது ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த தருணத்தில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் புத்தி தெளிவு என்பது மிக பெரிய அளவிலான சவால்கள் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான அடுக்கடுக்கான தொடர்ச்சியான மாறுதல்களை எளிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் நிறைந்த பணிகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளை கூட மிகச் சிறப்பாக எளிதாக எந்தவிதமான சிரமமுமின்றி செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை புதன் இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். புதன் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் நிறைந்த காரியங்கள் சிரமங்கள் நினைத்த பணிகளை எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் இனிமைகளையும் மனமகிழ்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. சகாய வெற்றிஸ்தானத்திற்குள் அமர்ந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி இனிதாக எளிதாக நிறைய வருவதற்கான அற்புதமான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. பணதேவைகள் பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்திலும் நல்ல முடிவுகளும் சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் அதுவாகவே இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உடல்நல மனநல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த பின்னடைவுகள் சரியாக கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை புதன் கண்டிப்பாகவே துல்லியமாக தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் அனைத்தும் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அனாவசியமான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே தனுசுராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அற்புதமான அருமையான காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் மனதில் இனிமையும் நிம்மதியும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்த பணிகளை கூட உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டகரமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன அமைதியும் மனநிம்மதியும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதனின் இப்படிப்பட்ட மாறுதல்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக எளிதாக உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை புதன் வாரி வழங்குகிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மனதில் நினைப்பதை திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான இனிமையும் சந்தோஷமும் மன நிம்மதியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே நிறைய சந்திக்க முடியும். புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாறுதல், நல்ல புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டகரமான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே பணிரீதியான சூழ்நிலைகள் உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக அமையும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இடர்பாடுகள் போன்றவற்றை முழுவதுமாக அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு தக்கதருணத்தில் பக்கபலமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் முழுவதுமாக நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த அபரிவிதமான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் இடர்பாடுகளின்றி உங்களை வந்து சேரும். தெளிவாக சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாக திகழ்கிறார். புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது.
இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறார். கணிதம் ஜோதிடம் மீடியா எண் கம்ப்யூட்டர் செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சுத்திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அறிவுரை கூறுமாற்றல்கள் அனைத்தையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக பெற்றவராக இருப்பவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் விருப்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே விளக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். புதன் கெட்டால் உங்களுக்கு புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளைக் கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். அரசியல் துறை கலைத்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் விலகும். கலைத்துறையில் படிப்படியான வருமான உயர்வுகள் உண்டு. ஆடம்பர விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அத்தியாவசியமான நிதி சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அரசியல் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய வெகுமதியாக மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவி மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. அதிக மதிப்பெண்களை பெற முடியும். எழுத்துத் தேர்வு நேர்முகத் தேர்வுகளில் பிரம்மாண்டமான வெற்றிகள் உண்டு. உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் சாதகமாக அமையும். பரிகாரம்: பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.